வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா OMR sheet எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். OMR ஷீட்டில் நம்ம என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணுவோம், லாஸ்ட்டாக டோட்டல் பண்ணி எழுதும்போது என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணுவோம், அந்த டோட்டல் பண்ணி எழுதுறது எவ்வளோ சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். OMR ஷீட்டில் மொத்தம் என்னென்னலாம் இருக்குது, அதில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும், எக்ஸாமுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், பார்ட் 2ல் இந்த இடத்துல நேமு, ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே ஃபில் ஆகி தான் வந்திருக்கும். நீங்கள் அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் மட்டும் போதும். ஒரு வேளை கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் இன்விஜிலேட்டர் ஸ்டார்டிங்லேயே சொல்லி புது OMR sheet வாங்கிக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இந்த காலம். ஸோ இதில் அந்த பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்த புக்லெட் நம்பர் 5432 அப்படி அந்த புக்லெட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை இந்த பாக்ஸில் எழுதி அதுக்கப்புறமா அது என்ன நம்பரோ அந்த நம்பரை ஷேட் பண்ண போகிறீங்க. இதை தயவு செஞ்சு கரெக்டாக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் தப்பாக பண்ணிட்டாலோ இல்லை புக்லெட்டில் இல்லாத நம்பர் எழுதிட்டாலோ உங்கள் பேப்பர் இன்வேலிட் ஆயிரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்கும்போது இந்த ப்ரெசன்ட், நீங்கள் ப்ரெசன்ட் ஆகிறீங்கன்னா இந்த பாக்ஸில் அந்த பிங்கிற காலமும் நீங்கள் ஷேட் பண்ணணும். ப்ரெசன்ட் இன்னொரு இடத்துலையும் ப்ரெசன்ட்டு ஷேட் பண்ணணும். எங்கே பாருங்கன்னா இங்கே செக்ஷன் we இங்கே இருக்குங்களா, இதில் இந்த ப்ரெசண்ட்டுங்கிறதுல நீங்கள் ஷேட் பண்ணணும். அடுத்ததாக இன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தமாக ரீட் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்காங்க, தேர்வு தொடங்கும் முன் இங்கே உங்களோட சைன் போட்டுடணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸாமு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இடது கை பெருவிரல் ரேகை. ஸோ இது இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி போடணும். இது வெளியே வந்தால் இதுக்கும் 2 மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், தேர்வு முடிந்த பின்னர் இங்கே தேர்வரோட கையொப்பம் இங்கே நீங்கள் சைன் பண்ணணும். அடுத்து கண்காணிப்பாளரோட கையொப்பம் இங்கே உங்களோட இன்விஜிலேட்டர் சைன் பண்ணணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ரெண்டாவது பேஜில் உங்களோட இன்விஜிலேட்டர் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணுவாங்க. ஸோ இது போக எங்கே சைன் பண்ணணும்னா உங்களோட ஹால் டிக்கெட்டில் இன்விஜிலேட்டர் சைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் வரும். அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டில் நீங்கள் உங்கள் புக்லெட் நம்பரை எழுதி அதுக்கு பக்கத்தில் சைன் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய காலம்ஸ். ஸோ இன்னும் என்ன இருக்கும், பார்ட் 3 இது பாருங்கள், எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ ஏ, எவ்வளோ பி, எவ்வளோ சி, எவ்வளோ டி, எவ்வளோ இன்னு எழுதுவீங்க. இதுவும் அதே தான். இதோட டோட்டல் 200 வரணும். ஸோ இதை நீங்கள் ஒரு நார்மல் ஒரு ரஃப் ஷீட்டில் டேலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து இங்கே எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே எழுதிட்டு போய் தான் நீங்கள் அங்கே எழுதணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏ ஃபுல்லாக இங்கே எவ்வளோ ஏ நீங்கள் ஷேட் பண்ணிங்கன்னு கால்குலேட் பண்ணி இந்த பாக்ஸில் எழுதணும். அடுத்து இங்கே பி எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி இந்த பாக்ஸில் எழுதணும். அதே மாதிரி சி, டி, இ எல்லாமே. அதே மாதிரி இங்கேயும் ஏ, பி, சி, டி, இ, இங்கேயும் ஏ, பி, சி, டி, இ. ஸோ இது எல்லாத்தையுமே இங்கே எழுதுறீங்க. இங்கே ஏ எழுதுறீங்க, இங்கே பி எழுதுறீங்க. அப்போது இது எல்லாத்தையுமே ஏ எவ்வளோன்னு டோட்டல் பண்ண சொன்னால் இந்த ஏ, அதாவது இந்த ஏ, இந்த ஏ, இந்த ஏ எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணி அங்கே எழுதணும். நான் அதை எப்படி எழுதலாம்னு சொல்லிட்டு வேறு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன்.
OMR ஷீட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் தெளிவாக ரீட் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் சைன் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த சைன் பண்ணாமல் விட்றாதீங்க, அது கண்டிப்பாக சைன் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், ஃபோட்டோ, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். தப்பாக இருந்தால் இன்விஜிலேட்டர் கரெக்டாக சொல்லி நீங்கள் வேறு OMR மாற்றிக்கணும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு Black colour ball point pen மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு இங்க் பென்னோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நாலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சைன் பண்ணுறதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட கட்டத்தை தவிர வேறு எந்த இடத்துலையுமே சைன் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் பேப்பர் இன்வாலிட் பண்ணிடுவாங்க. அடுத்தது பாருங்கள், லெஃப்ட்டு தம்ப் வைக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அது எந்த கட்டம் கொடுத்துருக்காங்களோ அதுக்குள்ளே தான் வைக்கணும், அதை தாண்டியும் வெளியே போகக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா OMR பார்கோட்லேயோ இல்லை OMR ஷீட்டில் வேறு எங்கேயோ எதையுமே கிறுக்கக்கூடாது, எந்த குறியீடு இடக்கூடாது, வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. என்ன ஃபில் பண்ணணுமோ என்ன எழுதணுமோ அது மட்டும் தான் இருக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் புக்லெட் நம்பர் நீங்கள் கரெக்டாக எழுதியிருக்கணும், கரெக்டாக எழுதி கரெக்டாக ஷேட் பண்ணியிருக்கணும். ஒரு வேளை தப்பாக எழுதிட்டிங்கனாலோ இல்லாத நம்பர் எழுதிட்டிங்கனாலோ உங்கள் பேப்பரே இன்வேலிட் ஆயிரும். நீங்கள் எழுதாமல் விட்டாலோ இல்லை பகுதியளவு எழுதியிருந்தாலோ கூட உங்களுக்கு 5 மார்க்கு தான் குறைப்பாங்க. நீங்கள் தப்பாக எழுதிட்டிங்கன்னா உங்கள் பேப்பரே இன்வேலிட் ஆயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 10வது இன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளோ ஏ எவ்வளோ பி சி டி எல்லாம் டோட்டல் கால்குலேட் பண்ணி எழுதணும். அதோட டேலி 200 வரணும். அடுத்தது பாருங்கள், இதெல்லாமே எழுதுறது, அந்த ப்ரெசண்ட்டு போடுறது, அப்புறமா இந்த ஏபிசிடி டேலி பண்ணி எழுதுறது, இதெல்லாமே உங்கள் இன்விஜிலேட்டர் தான் எழுதணும். அவர் உங்களை எல்லாம் சொன்னார்னா நீங்களே எழுதிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், நீங்கள் கரெக்டாக எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே ரீட் பண்ணி அறை கண்காணிப்பாளரும் சைன் பண்ணியிருக்கணும், நீங்களும் சைன் பண்ணியிருக்கணும். அனைத்து வினாக்களுக்கும் ஏதேனும் ஒரு வட்டத்தை நிரப்பியுள்ள விவரங்களை உறுதி செய்த பின்னர் கண்காணிப்பாளர் அவர் கையெழுத்திட வேண்டிய இடத்துல கையெழுத்திடணும், நீங்கள் கையெழுத்திட வேண்டிய இடத்துல நீங்கள் கையெழுத்திடணும். அவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எக்ஸாம்பிளுக்கு இதுதான் உங்களோட OMR ஷீட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு காலம் இதை 3 காலமாக பார்த்துக்கோங்க. இது ஒரு காலம், இது ரெண்டாவது காலம், இது மூணாவது காலம். ஸோ இந்த ஃபஸ்ட்டில் இந்த டோட்டல் எல்லாத்தையும் இந்த ரோவில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல எழுதுவீங்க. இதில் எவ்வளோ ஏ எல்லாம் கால்குலேட் பண்ணி இங்கே, பி எல்லாம் கால்குலேட் பண்ணி இங்கே, சி இங்கே, டி இங்கே, இ இங்கே. மேக்ஸிமம் இ நீங்கள் எதுவும் இல்லைன்னா இங்கே 0 0ன்னு போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்துலையும் எழுதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் ஷீட் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா C1 காலம் 1, அதுக்கப்புறமா காலம் 2, தென் காலம் 3 போட்டு வச்சுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு காலமில் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு காலமில் ஏல இங்கே என்ன டோட்டல் வருது அப்படின்னு பாருங்கள். காலம் 1ல் ஏ 24 வருதுன்னு வச்சுக்கலாம். அடுத்து பி வந்துட்டு 16 வருது, சி 15 வருது, டி 12 வருது. இப்படி எழுதிக்கோங்க. பின்னாடி வந்துட்டு ஒரு ரஃப் ஷீட் இருக்கும், அதில் எழுதிக்கோங்க. அடுத்தது இது ரெண்டாவது காலம். ரெண்டாவது காலம் பாருங்கள், இந்த ரெண்டாவது காலமில் இங்கே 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 என்ன வருதுன்னு அடுத்த ரெண்டாவது காலமில் எழுத போகிறோம். அதில் பாருங்கள், ஏ வந்துட்டு அதாவது இங்கேயுமே போட்டுக்கோங்க, ஏ பி சி டி இன்னும் தெளிவாக இருக்கும். இப்போ 18, அடுத்தது 19 பி வருது, சி 23 வருது, டி 7 வருதுன்னு வச்சுக்கலாம். அடுத்து மூணாவது காலம் அதே மாதிரி 12 வருது, 24 வருது, 17 வருது, 13 வருதுன்னு வச்சுக்கலாம். இதை ரெண்டு சைடுமே நம்ம டோட்டல் பண்ண போகிறோம், பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை நம்ம டோட்டல் பண்ணுறோம். 8 2 10, 14, மீதி 1 54 வரும். 6 4 10, 19, மீதி 1 59 வரும். இதை பாருங்கள், 7 3 10, 15, மீதி 1 55 வரும். இது 7 3 10, 12, மீதி 1 32 வரும். அப்போது இதோட டோட்டல் எவ்வளோ வந்திருக்கு? 50. இதோட டோட்டல் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இதோட டோட்டல் பார்த்துக்கிறோங்க, 54, 59, 55, 32. இதை டோட்டல் பண்ணுங்கள். 5 7 9 7 16 4 20 0 மீதி 2 5 10 15 18 20. ஸோ டோட்டல் 200 வந்துருச்சா? இந்த டோட்டல் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், 200 வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த வேல்யூ கரெக்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் டோட்டல் பண்ணுங்கள். 24 16 15 12 பாருங்கள். இங்கே என்ன வேல்யூ வரும்னா 67 வரும். பார்த்துக்கிறீங்களா? 20 30 40 50 50 60 67. அடுத்து 23 7 30 40 50 59 8 67 வந்துருச்சா? அடுத்தது பாருங்கள், 20 30 40 50 60 66 வரும். ஸோ இது மூணையும் டோட்டல் பண்ணுங்கள். இது கரெக்டாக வரணும். ஃபஸ்ட்டு 67 வரணும் உங்களுக்கு, காலம் 1, காலம் 2 67 வரணும், காலம் 3 66 வரணும். இதை டோட்டல் பண்ணிங்கன்னா 7 7 14 6 20 0 மீதி 2 1 6 7 12 3 18 2 20 200 200 ரெண்டு பக்கமும் 200 200 டோட்டல் வந்துருச்சுன்னா அதுதான் உங்களோட கரெக்டான வேல்யூ. ஸோ இப்படி வேல்யூ வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேல்யூவை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அப்படியே இங்கே டேரெக்டாக எழுதிடலாம். ஏயோட டோட்டல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 0 0 5 4 தான் ஏவோட வேல்யூ. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே எழுதுறீங்க 0 5 4. இங்கே ஷேட் பண்ணுறது என்ன பண்ணுறீங்கன்னா 0 5க்கு நேரம் வந்துட்டு 5 ஷேட் பண்ண போகிறீங்க, 4க்கு நேரம் 4 ஷேட் பண்ண போகிறீங்க. இதே மாதிரி தான் பி 0 59. இங்கே பார்த்துக்கிறோங்க, ஏ ஏ பி அடுத்து C 0 55, D எவ்வளோ பார்த்தோம் 0 32, இயில் 0 0 0. இங்கே அதே மாதிரி தான் 0 0 0 ஷேட் பண்ண போகிறீங்க. இங்கே 0 3 2 ஷேட் பண்ண போகிறீங்க. இங்கே 0 5 5 ஷேட் பண்ண போகிறீங்க. இங்கே 0, இங்கே 5, இங்கே 9 ஷேட் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். அதை எடுத்து திருப்பி அப்படியே கீழே எழுத போகிறீங்க. 0 5 4 0 5 9 0 5 5 0 3 2 0 0 0. இதோட டோட்டல் 200 வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரஃப் ஷீட்டில் ஒர்க் பண்ணிக்கிறங்க.
C1 C2 C3 போட்டுக்கிறங்க, ABCD போட்டுக்கிறங்க. இதோட டோட்டல் 200 வரணும். இங்கே 67 67 66 வரணும். இதோட டோட்டல் 200, அவ்வளோதான். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக. அப்போ இதுதான் ஏ, இதுதான் பி, இதுதான் சி, இதுதான் டி. இதை கால்குலேட் பண்ணி போட்டுடலாம். லாஸ்ட் 15 மினிட்ஸ் இதுக்கே ஓகே தான். ஸோ இதை மட்டும் தெளிவாக பண்ணுங்கள். தயவு செஞ்சு ரஃப் ஷீட்டில் போட்டு பார்த்துட்டு அது டேலி ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஆன்சர் புக்லெட்டில் அதை ஃபில் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.